அடுத்ததாக முனைவர் ந. ராஜேந்திரன் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்க கேட்டுக்கொள்கின்றோம். முனைவர் ரா. மணிமேகலை அக்கா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முனைவர் பொ. சங்கர் அண்ணா அவர்களுக்கு சான்றிதழை வழங்க கேட்டுக்கொள்கின்றோம். முனைவர் க. முத்துலட்சுமி அக்கா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்க கேட்டுக்கொள்கின்றோம். முனைவர் இ. சேனாவரையன் அண்ணா அவர்களுக்கு சான்றிதழை வழங்க கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக முனைவர் மொ. ரவிக்குமார் அண்ணா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்க கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக Kavitha, assistant professor, department of Tamil, PGR Krishnammal women's college. அடுத்ததாக M Varsha, BSc CI first year, PGR Krishnammal. Krishnammal கல்லூரி மாணவிகள் சான்றிதழ் வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஹெச். அடுத்ததாக அரசு கலைக்கல்லூரி மாணவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கலைக்கல்லூரி மாணவர்கள் மேடைக்கு வரவும். அடுத்தது கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து ஆதிரை நல்லான். அடுத்ததாக பாரதியார் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் மாணவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அடுத்ததாக doctor NGP arts and science college மாணவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். Doctor NGP college Yuvasri. அடுத்ததாக Bishop College Trichy. Bishop College LRG GSC women's Tiruppur. Kavitha, assistant professor of department of Tamil, PSGR Krishnammal women's college, Coimbatore. சான்றிதழ் வழங்கியமைக்கும் பெற்றமைக்கும் நன்றி. அடுத்த நிகழ்வாக நன்றி உரை வழங்க முனைவர் தனப்பிரியக்கா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அரங்கில் கூட்டம் குறைவு, ஆனால் நன்றி கூற மிக பெரும் கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே அரங்கத்தை பார்த்தே பேசுவது சிறப்பு என்று நினைக்கின்றேன். சிறப்பானதொரு கருத்தரங்கம் நடத்த அருளாணை வழங்கிய எந்த குருமகாச நிதானங்களுக்கு பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரலாற்று பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர், மானசீகமாக பூசல நாயனார் இருந்த மாதிரி ஐயாவினுடைய மாணவி நான். கொரோனா காலகட்டத்தில் நடந்த மிகச்சிறந்த நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, மிக பெரும் ஆளுமைகளின் உரைகளை இணையத்தால் கேட்க முடிந்தது. இதயத்தால் மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்க வாய்ப்பு என்றும் நேரலையிலேயே ஐயாவை சந்தித்துக் கொண்டிருந்தேன். இன்று நேரடியாக அதுவும் அவருடைய நிகழ்வினை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு என் வாழ்வின் பயனாக நினைக்கின்றேன். மிக்க நன்றி ஐயா. ஒவ்வொரு காலகட்டத்திலும் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு ஊடகங்கள் துணை நின்றிருக்கின்றன. அதில் இப்ப மிகச்சிறந்த ஊடகமாக குலுக்க இருக்கின்றது என்று சொன்னால் அது மிகை அல்ல. வலை ஒலிகள் அதிக அளவில் மக்களிடம் நல்ல தரவுகளை சான்றுடன் கொண்டு சேர்த்துகின்றது என்றே சொல்ல வேண்டும். அவ்வகையில் மிகச்சிறந்த ஆய்வாளர்களையும் பேராசிரியர்களையும் கருத்துக்களை தன்னிடம் கொண்டிருக்கின்ற மிகச்சிறந்த அறிவாளிகளையும் மக்களுக்கு அறிமுகம் செய்கின்றது. ஒரு நடப்பு நிகழ்வை பற்றிய சரியான புரிதல் வேண்டும். வரலாறு என்பது சரியான புரிதல். அந்த புரிதல் தேவை என்று மனதில் தோன்றியவுடன், செய்தித்தாளை பார்த்தவுடன், இதுக்கு ஐயா என்ன சொன்னாருன்னு தான் முதல்ல எடுத்து பார்த்துருவோம். அதில் ஐயா சொல்லியிருப்பாங்க, மாணவர்களிடம், பெரும்பாலும் மக்களிடம் இப்போ அதிகமாக இருக்கிறது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் உங்களை லைக் பண்ணியிருக்கோம். உங்களுடைய நிகழ்வுகள் குறித்து ஏதாவது உங்களுக்கு சரியான தரவு வேணும் அப்படின்னா உடனே ஐயா உங்களுடைய கருத்து என்னங்கிறத ரொம்ப விரும்பி கேட்போம். அதுதான் நான் லைக் பண்ணேன்னு சொன்னது. அது கேட்டுட்டு எங்களுக்கானவர்களுடன் அதை பற்றிய கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது எங்களுக்கான தரவுகள் ஐயாவுடைய தரவுகளிலிருந்து சான்றா சொல்லிட்டு இன்னும் நீங்க சிறப்பாக இதை பத்தி தெரிஞ்சுக்கணும், இவருடைய உரையை கேளுங்கள் என்று சொல்லி நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அவர்களுடைய ஐயாவுடைய உரை எதிலெல்லாம் வருகின்றதோ அதற்கெல்லாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். அவ்வகையில் குலுக்கைக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை இத்தருணத்தில் கூறிக்கொள்கின்றேன். குலுக்கை என்பது மாணவர்கள் தெரியாதவர்களுக்கு சொல்றேன், மிகச்சிறந்த ஒரு யூடியூப் சேனல் வலை ஒலி. அதில் ஐயாவுடைய உரைகள் நிறைய இடம்பெறுகின்றது. மிகச்சிறந்த மக்களுக்கு விழிப்புணர்வு தரக்கூடிய உண்மை தரவுகளை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதாக அந்த வலையொலி செயல்பட்டு வருகின்றது. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் கிடையாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. பட் மக்களிடம் விழிப்புணர்வை உணர்த்துவதில் ஒரு முன்னோடியாக ஒரு நல்ல மனதோடு செயல்படுபவர்கள். அவ்வகையில் அவர்களுக்கு ஐயாவை எனக்கு அறிமுகப்படுத்தியது குலுக்கை சேனல் அதிகம். அதனால இன்னைக்கு ஐயாவை பார்த்தது வரலாற்று பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரோடு இணைந்து ஒரு ஒருங்கிணைப்பாளராக இந்நிகழ்வை இக்கருத்தரங்கை நடத்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த தரவுகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதையெல்லாம் படிக்கணும், அதை பற்றிய ஆர்வத்தை என்னுள் விளைத்தவர் எம் துறை தலைவர் அண்ணா தான் எனக்கு இந்த ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்தார். தேர்வு பணி தேர்வுத்தாள் திருத்துவதற்காக போயிருக்கணும். ஆனால் அண்ணா கூட பயிற்சி பற்றை நடத்தணும்னு இங்க இருந்தேன். ஆனால் மக்களின் மனதை திருத்துவதற்காக நடத்தக்கூடிய கருத்தரங்கம் அங்கே போகாதனால தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. உண்மை அதுதான். ஏன்னா அண்ணா கூட பயிற்சி பற்றைக்கு தொடக்க விழா சாமியை கூப்பிடறதுக்காக போயிருக்கோம். அப்பதான் திரு ராமகிருஷ்ண அண்ணா அவர்களும் திலீப் அண்ணா அவர்களும் சென்னையில் நடக்கக்கூடிய கல்லூரியினுடைய பத்திரிகையை சாமிக்கு கொடுக்க வந்தாங்க. அதை பார்த்த உடனே கோயம்புத்தூர்ல இப்படி ஒன்று நடத்தணும்னு சொன்ன உடனே துறைத்தலைவர் திரும்பி தனா நீ நடத்துற அப்படின்னு சொன்னார். அப்ப என் காதில் விழுந்த ஒலி அங்கு சிறப்பு பேச்சாளராக கருணானந்தன் ஐயா வருகிறார் என்று உடனே சொல்லிட்டேன், சரி அண்ணா அப்படின்னு சொல்லி. அவ்வகையில் துறைத்தலைவர் அவர்களுக்கு நான் அவருடைய மாணவி, இங்கேயே படித்தவள், பின்பு இங்கேயே அண்ணா தான் என்னை ஆசிரியராக நியமிச்சாங்க. என் வாழ்நாள் மிக முக்கிய நாளாக இதை நினைக்கிறேன். அண்ணா தான் எனக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாங்க. ஒருங்கிணைப்பாளராக இல்லாமல் இருந்திருந்தால் இவ்வளவு நெருக்கமாக இவ்வளவு பக்கத்தில் ஐயாவுடைய உரையை என்னால் கேட்டிருக்க முடியாது. அதனால இன்னைக்கு ஐயாக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பொண்ணு ஏதோ வித்தியாசமா இருக்கா அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்ததுலேருந்து ஐயா கூடவே தான் இருந்தேன். நல்லதொரு வாய்ப்பு, அதற்கு எம்துறை தலைவருக்கும் அண்ணாக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
இதுல முக்கியம் என்னன்னா, மாநில கல்லூரியில ஐயா பேசியிருந்தப்ப மாநில கல்லூரியின் முன்னாள் மாணவர் அப்படின்னு உங்களை அறிமுகம் செஞ்சுட்டீங்க. இங்க அமர்ந்திருக்கும் பலரும் இக்கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள். கல்லூரியின் தலைவர், செயலர், துறைத்தலைவர், ஒருங்கிணைப்பாளரான நான், இங்க அமர்ந்திருக்கவங்க எல்லாருமே இந்த கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள். கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளருக்கு கருத்தரங்க அமர்வு தலைவர் இளங்கோவன் ஐயா எப்படின்னா, நம் கல்லூரி மீதும் நம் மாணவர்கள் மீதும் அறிவுசார் மிகச்சிறந்த நம்பிக்கையும் முன்னெடுப்பும் வச்சிருக்கவங்க. மிக பெரும் ஆளுமைகள் எல்லாம் பேசக்கூடிய கொடிசியா புத்தக திருவிழால நம்மளுடைய முனைவர் பட்ட மாணவர்களையும் பேச்சாளர்களாக பேசக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்தவங்க அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஒரு போன் தான் இங்கு அமர்ந்திருக்க எல்லாத்துக்கிட்டையும் இவர்களெல்லாம் பேராசிரியர்கள் என்பதை தாண்டி இதயத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். ஒரு போன் மட்டும்தான் பண்ணணும், இப்படி நடக்குது அண்ணா வாங்கன்னு சொல்லி தான் சேனாவரையன் அண்ணாவுக்காகட்டும், ரவிக்குமார் அண்ணாக்காகட்டும், சங்கர் தம்பிக்காகட்டும், மணிமேகலை அக்காக்காகட்டும் எல்லாருக்கும் சொன்னோம். இதுல சித்தூர் மேடம் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, சித்தூர் கல்லூரியிலிருந்து. அவர்கள் எனக்கு எப்படி நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொன்னா, எம் கல்லூரியின் முன்னாள் மாணவர், என் வகுப்பறை தோழமை, அவர் எழுதிய நாவல் பதிமுகம். அந்த நாவல் உங்களுடைய கல்லூரியை களமாக கொண்டது. மிகச்சிறந்த நாவலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாவலில் ஒன்று அது. அந்த வகையில் எனக்கு எப்பவுமே அவங்களோட நெருக்கம் உண்டு. முதல் முறையாக இக்கருத்தரங்கிற்கு கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கணும் மேம் தான் ஃபோன் பண்ணி சொன்னப்பே சொன்னேன். வரீங்களான்னு யார்கிட்டயுமே கேட்கல, எல்லாருமே கேட்ட உடனே வரேன்னு சொன்னாங்க. ராஜேந்திரன் ஐயா கண்காட்சிக்கும் அவருடைய பங்களிப்பு இருந்தது. அவ்வகையில் கருத்தாளராக இங்கு வந்திருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ராமகிருஷ்ணன் அண்ணா மிக்க நன்றி அண்ணா. வரலாற்று பாதுகாப்பு இயக்கத்தின் புரவலர், ரொம்ப மென்மையானவங்க. ஆனால் இவர்களெல்லாம் மிக பெரும் ஆளுமைகள். எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இவர்களோடு நெருங்கி ஒரு பணியை செய்வதற்கு. திலீப் அண்ணா எப்பவும் பேப்பர் திருத்தும் போது அண்ணாவை தூரத்திலிருந்து பார்த்துருக்கேன். இதுதான் முதல் தடவை அண்ணா கூட இருந்து ஒரு பணியை செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக நினைக்கிறேன். அண்ணா அவர்களுக்கு நன்றி. பிரகாஷ் அண்ணாக்கு ரொம்ப நன்றி. கூடவே இருந்தார், எல்லா பணியும் செய்து கொடுத்தார். எல்லாத்துக்கும் மேலாக என் மாணவர்கள், மிகச்சிறந்த அன்பான மாணவர்கள், உங்களுடைய ஒற்றுமையும் உங்களுடைய இணக்கமான சூழலும். நைட்டு 8-9 மணி ஆயிடுச்சுங்க ஐயா. மாணவர்கள் எங்களை விட்டு போகல, நாங்கள் சுற்றி அவங்க நின்றுட்டு பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. அந்த ஒரு மலர்ந்த முகத்தோடு இருப்பது தான் ரொம்ப மகிழ்ச்சி. மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். என்னுடன் பணியாற்றுகின்ற சக பேராசிரியர் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. நம்ம எல்லாரும் கற்றுக்க வேண்டிய ஒன்று மட்டும் சொல்லிடுறேன் ஐயா, எங்களுக்கு ஒரு அந்த நுட்பத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்க. மாற்று கருத்தை கூட மலர்ந்த முகத்தோடு எப்படி சொல்ல முடியுது உங்களால?
மனிதர் கருத்து.
ஏன்னா என் மாணவர்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், மாற்று கருத்தை சொல்லும்போது நம்ம உணர்வை, மன உணர்வை அப்படியே முகத்துல கோபமா மாத்திடுவோம். ஆனா ஐயா மட்டும் ரொம்ப மென்மையா சிரிச்சுட்டே ஆனா பயங்கர ஷார்ப்பா சொல்லுவாங்க. அதை கத்துக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லியிருப்போம். மிக்க நன்றி ஐயா. அதனாலதான் அடிகள் வித்தியாசத்திலேயே அவங்க முக பாவனை பார்க்கறதுக்காகவே நின்றுகிட்டே இருந்தோம். ஓகே, மிக்க நன்றி அனைவருக்கும். கருத்தரங்கத்திற்காக பணியாற்றிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை வழங்கிய அக்கா அவர்களுக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக மொழி வாழ்த்து.
வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரதமணி திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.